திமுகவுக்கு கல்தா கொடுக்கும் திருமா, எடப்பாடியிடம் நடந்த பேரம், கை மாறியது எத்தனை கோடி தெரியுமா? விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தலைவர் திருமாவளவனின் சமீப கால நடவடிக்கைகள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி அதிமுகவிடம் இணைகிறாரா அல்லது தொடர்ந்து திருமாவளவனின் இந்த நடவடிக்கைகளால் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற்றப்படுவாரா என்கிற மிகப்பெரிய விவாதம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்த இருக்கும் திருமாவளவன் ஒரு பக்கம் அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதே நேரத்தில் மறுபக்கம் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்றும் ஆளும் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவை மறைமுகமாக மிரட்டும் போக்கில் பதிவு வெளியிட்டுள்ளார் திருமாவளவன். அந்த வகையில் வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி அதிமுக கூட்டணியில் இடம் பிடிப்பாரா திருமாவளவன் என்கின்ற விவாதம் அனல் பறந்து வருகிறது. இந்த நிலையில் திருமாவளவன் நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணிக்கு ஏற்பாடுகளை செய்தார். அந்த கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை மட்டுமல்ல, தோழமை கட்சிகளான Congress போன்ற கட்சிகளை அதிமுகவும் பக்கம் இழுத்து வருவதற்கான வேலைகளை திருமாவளவன் செய்ததாகவும், அதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமியை அவ்வப்போது மரியாதை நிமித்தமாக திருமா சந்தித்ததாகவும் அப்போது தகவல் வெளியானது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியிலிருந்து எடப்பாடி தொடர்ந்தால் விடுதலை சிறுத்தை, Congress போன்ற கட்சிகள் வருவதற்கு தயங்குவார்கள், பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் எங்களுக்கு சிரமமாக இருக்கும் என்று திருமாவளவன் கேட்டுக்கொண்டதை தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமியும் நம்ம பக்கம் Congress வந்து விடுவார்கள், திருமாவளவன் வந்து விடுவார் என்று பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினார். ஆனால் இறுதியில் திமுகவை மிரட்டும் போக்கில் கடந்த 2019 தேர்தலில் ஒதுக்கிய தொகுதியை 2024 ஒதுக்கவில்லை என்றால் அதிமுக பக்கம் சென்று விடுவோம் என மிரட்ட விடுதலை சிறுத்தைகளுக்கும் Congress உக்கும் 2019 தேர்தல் எந்த தொகுதியில் ஒதுக்கீடு செய்ததோ அதே தொகுதிகளை மீண்டும் ஒதுக்கியது திமுக. இந்த நிலையில் எடப்பாடியை வைத்து திமுக கூட்டணியில் காரியம் சாதித்தது திருமாவளவன் Congress மட்டும்தான். ஆனால் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறினால் திருமாவளவன் வந்து விடுவார், Congress வந்து விடுவார் என்று ஏமாந்தது எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலுக்கான கூட்டணி பேரம் அரசியலை தற்போது தொடங்கிவிட்டார் தொல் திருமாவளவன். அதாவது தாங்கள் எதிர்பார்க்கும் தொகுதிகளை திமுக தரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக பக்கம் போய்விடுவோம் என்கின்ற மிரட்டல் போக்கை தான் தற்பொழுது கையில் எடுத்துள்ளார் திருமாவளவன். அதன் ஆரம்பம்தான் மது ஒழிப்பு மாநாடு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற திருமாவின் முழக்கம் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில் எடப்பாடி தரப்பிலிருந்து திருமாவளவன் 2026 தேர்தலில் அதிமுக கூட்டணி வந்தால் எத்தனை தொகுதி, ஒரு தொகுதிக்கு தேர்தல் செலவு என மொத்தம் எவ்வளவு பணம் என பேரமும் பேசி முடிக்கப்பட்டதாகவும், அந்த வகையில் தனக்கு மிகப்பெரிய சலுகை அதிமுக பக்கம் இருப்பதால் தொடர்ந்து திமுகவை மிரட்டும் போக்கில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று மது ஒழிப்பு மாநாடு என திமுகவுக்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்க தொடங்கிவிட்டார் திருமாவளவன் என கூறப்படுகிறது. இருந்தாலும் 2021 சட்டசபை தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகளை திமுக வழங்கியதோ அதே தொகுதிகளை 2026 சட்டசபை தேர்தலில் ஒதுக்கி தேர்தல் செலவுக்கு கடந்த முறை கொடுத்ததை விட இந்த முறை அதிகம் வாரி வழங்கினால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் தொடர்வார். அந்த வகையில் இம்முறையும் திருமாவளவன் வருவார், Congress வரும் என்று ஏமாறப்போவது எடப்பாடிதான் என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது.
உங்கள் Dinaseval.